இன்றைய மன்னா உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். இந்த வசனத்தை நிறைய முறை நம்ம தியானித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கு மோசே யோசுவாவை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். எதற்காக ஆண்டவர் நம்மளை பயப்பட வேணாம் என்கிறார்? எதற்காக கலங்க வேண்டாம் என்கிறார்? இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். கர்த்தருடைய பிரசன்னம் நம்மளோடு எப்பொழுதும் இருக்கும், இருக்கிறது என்பதனாலதான் இந்த வார்த்தை சொல்லி நீ பயப்பட வேண்டாம். கடந்த ஒரு சில தினங்களாக நாம் ஏன் பயப்படக்கூடாது என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு இருக்கும்போது, கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு, அவர் உனக்கு முன்பாகவும் போவார், உன்னோடு கூட இருப்பார். கர்த்தருடைய பிரசன்னம் முழுமையாக உங்களை ஆளுகை செய்யும். கர்த்தர் உங்களை முழுமையாக ஆட்கொள்வார். ஆகவே நீங்க பயப்பட தேவையில்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது எதை குறித்தும் கலங்கவும் தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. ஆகவேதான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு கூட இருப்பேன். யோசுவாவை அழைக்கும் போது ஆண்டவர் தான் சொன்னார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நீ கலங்கவும் தேய்க்க வேண்டாம், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. எப்படிப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து கர்த்தர் யோசுவாவை அழைத்தார் பாருங்க. உங்களை ரட்சித்த போது, உங்களை அழைத்த போது கூட ஆண்டவர் இப்படி வாக்கு பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு ஆகவேதான் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ பயப்படாத. இந்த வார்த்தையை கொண்டு இந்த நாளை ஆரம்பிங்க. கர்த்தாவே, நீர் என்னோடு இருக்கிறக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் என்னை பயப்படாதன்னு நீங்க சொல்றதுக்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உங்களோட வருவார். நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்கு துணையாக இருப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, யோசுவாவுக்கு கொடுத்த வார்த்தை எங்களுக்கும் கொடுக்கிறக்காக நன்றி. கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக போகிறவர், கர்த்தர்தாமே உன்னோடு கூட இருக்கிறார், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஆண்டவரே, எல்லாருடைய இருதயத்துல இந்த நிச்சயத்தை கொடுங்க. நீங்க அவங்களோட இருக்கிறீங்கன்ற நிச்சயத்தை கொடுங்க. நீங்க அவங்கள வழி நடத்துறீங்கன்ற நிச்சயத்தை கொடுங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிங்க, கர்த்தர் அவங்களை பலப்படுத்துங்க, கர்த்தர் அவங்களை வழி நடத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியாது நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. நீங்காத பிரசன்னத்துக்காக நன்றி. தொடர்ந்து இன்னைக்கு நாள் முழுவதும் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.